சிவாய நம. திருச்சிலும் வாழ்க வளத்துடன். உங்கள் Shakti Jai திருநீலகண்டம் நமச்சிவாய. பெற்றோரை நேசிப்போம், நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன். நம்ம ஆடுற ஆட்டம் எல்லாமே உடம்புல தெம்பு இருக்கிற வரைக்கும், பணம் இருக்கிற வரைக்கும், பதவிகள் இருக்கிற வரைக்கும், இன்னும் இப்படி நிறைய விஷயம் சொல்லிக்கிட்டே போகலாங்க. இதில் ஒன்று மைனஸ் ஆனால் கூட நம்ம நிலை குலைஞ்சு போயிட்டோன்றது யாருக்குமே தெரிய மாட்டுது, புரிய மாட்டுதுங்க. இதில் எவ்வளோ ஆட்டம் ஆர்ப் ஆர்ப்பாட்டம் அட்டகாசங்கள் செய்துட்டு எவ்வளோ பேருங்க நம்ம காயப்படுத்தி கஷ்டப்படுத்தி மன உளைச்சல் தந்து அவங்க நிம்மதியை கெடுத்து அதுலேயே நம்ம வாழ்க்கையை சுகமாக வச்சுக்கின்னு வாழ்ந்துட்டுருக்குன்றத உணர்ந்தாலே சரியாயிடுங்க. நம்ம ஆடுற ஆட்டம்லாம் நம்ம தேகம் நல்லா இருக்கிற வரைக்கும் தாங்க. கொஞ்சோண்டு மருத்துவமனை, அரசு மருத்துவமனைக்கு வந்து பாருங்கள். இந்த தேகத்தை கொண்டு பணத்தை கொண்டு ஆடக்கூடிய ஆட்டங்கள்லாம் எந்த அளவில் முடிஞ்சு இருக்குது அப்படின்றது கவர்மெண்ட்டு அரசு அரசு மருத்துவமனையில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரிஞ்சிருங்க. யார் யார் நிலைமை எப்படி, என்னென்னலாம் இருக்காங்க, எப்படிலாம் இருந்து ஆடி அடங்கி இங்கே ஒடுங்கி போய் இருக்காங்கன்னு அரசு மருத்துவமனையில் வந்து கொஞ்ச நேரம் நேரம் எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கை அற்ப வாழ்க்கைன்றது சொற்ப வாழ்க்கைன்னு புரிய வருங்க. கடவுள் தந்த அற்பி அற்புதமான இந்த தேகத்தை உடம்பை சுத்தமாக வச்சில்லாத தேவையில்லாத சேட்டைகள்லாம் பண்ணிட்டு உடம்பை கெடுத்துக்கிறது ஏன், நம்ம ஆடுற ஆட்டத்துடைய பலன் என்ன அப்படின்றது இங்கே வந்து பார்த்தா தெரியுங்க. அதாவது போதை வஸ்துக்கள் இதை எவ்வளோ நம்ம பயன்படுத்துகிறோம். இங்கே அரசு மருத்துவமனைக்கு வந்து பாருங்கள், போதை வஸ்துக்களை பயன்படுத்தி இந்த ஆன்ஸு இன்னும் நிறைய பேர்லாம் சொல்ல விருப்பப்படல, இதெல்லாம் பயன்படுத்துகிறவங்களோட நிலைமை எப்படி இருக்குது. உடம்புல தெம்பு இருக்கிற வரைக்கும் எல்லாம் சமாளிச்சிருங்க, எதிர்கொண்டு வாழ்ந்துடலாம். நம்ம உடல் பாகம் கொஞ்சம் குறையும் போது நம்ம செய்த எல்லா தவறுக்கும் பலன் கிடைக்கின்றதை இங்கே அரசு மருத்துவமனையிலேருந்து பாருங்கள். இந்த புத்துநோய், கேன்சரு, தேவையில்லாத வஸ்துக்கள், போதை வஸ்துக்களை பயன்படுத்தி உடம்பு எவ்வளோ கெட்டு போய் சீர்குலைஞ்சி பணம் வசதி இல்லாத, ஆள் பலம் இல்லாத, கவனிக்கிறதுக்கு யாருமே இல்லாத தனிப்பட்ட முறையில் எவ்வளோ பேர் இங்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்றது அரசு மருத்துவமனை கேன்சர் ஹாஸ்பிட்டல் வந்து பாருங்கள். அப்போ தெரியும் எங்களுடைய நம்மளுடைய வாழ்க்கை என்ன எப்படி இருக்குது அப்படின்றது. நிறைய பேருக்கு தெரிய மாட்டுது, அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும், எல்லா விஷயமும் பண்ணிக்கிட்டே இருக்குங்க. கொஞ்சம் யோசிச்சா சரியாக போடுங்க. கடவுள் கொடுத்த அற்புதமான அந்த உடம்பை நல்லபடியாக வச்சுருந்து அவனுக்கே கொடுக்கறது சிறப்பான விஷயங்க. அதாவது இந்த போதை வஸ்துக்களை எவ்வளோ பேர் பயன்படுத்தி அதனால் எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ உபாதைகள் அவங்களால அவங்க குடல், அவங்க குடும்பங்கள், குழந்தைகள், உற்றார் உறவினர்கள், ஏன் அவங்களே நிறைய பாதிக்கப்பட்டு சொல்லவும் முடியாத மெல்லவும் முடியாத துன்பத்தில் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்றத இங்கே வந்து பாருங்கள். பணம் இருந்தால் கூட பரவாயில்ல, அங்கே கொடுத்தா வாங்கிக்கலாம், எல்லாமே வாங்கிக்கலாங்க, பரிமாற்றம் பண்ண முடியும். ஆனால் அந்த உடலால் ஏற்பட்ட அந்த வலியை வந்துட்டு கெட்டு போன அந்த உடல் கொடுக்கக்கூடிய உபாதையிலேருந்து யாருமே ஷேர் பண்ணிக்க முடியாதுன்றத இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக உணர முடியுங்க. கடவுள் கொடுத்த இந்த உடம்பை, இந்த வாழ்க்கையை அற்புதமாக வாழ்ந்து மற்றவங்களும் பயனுள்ளதாக இருந்தால் வச்சுப்போம். இல்லை நமக்கு கேடு வராத நல்லபடியாக வாழ்ந்து இறைவன் திருவடியை அடையிறதாங்க சிறப்பான விஷயம். தயவு செய்து நிதர்சனமான உண்மைங்க உணர்ந்து புரிஞ்சு செயல்படுவோம். தேவையில்லாத எந்த ஒரு தீய பழக்கங்களும் நடவடிக்கைகளும் நம்மளையும் நம்ம குடும்பத்தையும் நம்ம வம்சத்தையும் பாதிக்கணும் புரிஞ்சுக்கிட்டு சரிப்பா சரியாக இருந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. வாழ்க வளத்துடன். உங்கள் Shakti Jai திருநீலகண்டம். நற்றுணையாவது நமச்சி வாயவே. எந்த தீய பழக்க வழக்கமும் நன்மையை தராதுங்க. உணர்ந்து புரிஞ்சு செயல்படுவோம். எண்ணம் அழகானால் எல்லாம் அழகும். நமச்சிவாய. திருநீலகண்டம். உங்கள் Shakti Jai திருநீலகண்டம்.